Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி சரசு சமையலில் தக்காளி ரசம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி ரசத்துக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம் வாங்க. 4 தக்காளி எடுத்திருக்கேங்க, பெங்களூர் தக்காளி. பூண்டு ஒரு 6-7 பல், சின்ன வெங்காயம் ஒரு 4 பல், 1 2 தட்டி எடுத்திருக்கேங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு தாளிக்க, உப்பு தேவைக்குங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி ரசத்துக்கு வந்து ரசப்பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் ரசப்பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இல்லைனா ஜீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலையை நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. அரிசி கழுவுன கழுநீர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாவது கழுநீரை நான் கொஞ்சம் இன்றைக்கி ரசத்துக்கு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதை மட்டும் மேலே இதை நீக்கிடலாங்க. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தக்காளி கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெந்நீரில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா எடுத்து கரைச்சிக்குங்க. நான் வந்து வாங்கும்போதே கொஞ்சம் நல்லா கரைக்கிற மாதிரி பழமாக தான் வாங்குவேன். அதனால் இது வந்து கரைக்கிற பக்குவத்திலே இருக்குது. அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். எப்பயுமே எல்லா இதுலேயுமே சேர்க்கும்போது தக்காளியை வந்து இந்த மாதிரி இந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது வந்து நல்லா கையில் கரைச்சிக்குங்க. ஒரு சிலர் வந்து மிக்சியில் அரைப்பாங்க. ஆனால் அந்த ரசம் சாயங்காலம் வரைக்கும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நுரைச்சிட்டு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் தக்காளி ரசம்லாம் வைக்கும்போது நல்லா கையில் வந்து கரைச்சிடணுங்க. உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் கரைக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் கரைங்கன்னு சொல்கிறேன். இப்போ இது வந்து எனக்கு நல்லா கரைக்க வருது. இப்போ நான் தக்காளியை நல்லா கையில் கரைச்சி விட்டுருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ரசப்பொடி சேர்க்குறேன். என்னோடய ஷோவில் நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ரசப்பொடி நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கூட அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும் இந்த மாதிரி ரசம் செய்யும்போது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துறேங்க. கொத்தமல்லி இலை நல்லா பிச்சு இதில் போட்டுக்கிறோம். அதே மாதிரி கருவேப்பிலை தாளிக்க கொஞ்சம் வச்சுக்கிட்டு பச்சையாகவும் இதில் போட்டுறோம். திருப்பியும் கையில் நல்லா எல்லா பொருளையும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கரைச்சிருங்க. இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து அரிசி கழுவுன கழுநீர் தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பத்தலைன்னா கூட கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 4 தக்காளிக்கு இந்த கப் அளவுக்கு ரசம் வருங்க. புளிப்பு பார்த்துட்டு கூட கொதிக்கும்போது நம்ம தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கேங்க. இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இதில் வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை, அதே மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சதை அப்படியே போட்டுக்கிறேன். பூண்டு நான் இந்த ரசத்துக்கு ஒரு 6-7 பல் எடுத்திருக்கேங்க. தோலோடு தட்டி வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிடுங்க. இந்த எண்ணெயில் வதக்கும்போது அந்த ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ நம்மளோட ரசம் தாளிச்சாச்சுங்க. இது நல்லா நுர கட்டி வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரத்தில் எல்லாம் நுர கட்ட ஆரம்பிக்குது. ஒரு கொதி அப்படியே வந்தும் வராமல் அப்படியே ஆஃப் பண்ணிட்டா நல்லா கமகமன்னு இந்த தக்காளி ரசம் நல்லா வாசமாக இருக்குங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. எதுவுமே செய்ய தோணாத அன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி ரசம், தக்காளி ரசம் வச்சுட்டு ஒரு பருப்பு வச்சுட்டு ஒரு அப்பளம் பொரிச்சின்னா கூட இன்றைக்கி லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்குங்க. இந்த ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி ரசத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.